ஹாய் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான Tata 407 coach வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் சொல்லியிருக்கேன். நீங்கள் பார்க்குற இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2014 மாடலுங்க. 2014 மாடலுக்கு 2017 கரூர் கேபிஎஸ் கோச்சில் வந்து வண்டியை ரீபால்பில் பண்ணியிருக்கிறாங்க. 2017 பாடிங்க, ஜாகுவார் டைப்பில் போட்டிருக்கிறாங்க. பெயிண்டிங் வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டச்சப்பு கிளியர் ரெண்டுமே பண்ணியிருக்கிறாங்க. நீட்டாக இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா 2 ஒரிஜினலு 2 ரீபெல்ட்டு. ஒரிஜினல் 50%, ரீபெல்ட்டு வந்து ஒரு 30% தானா இருக்கும் அப்படின்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். இப்போ நீங்கள் பார்க்குற கண்டிஷன்லேயே இருக்குன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கிணத்துக்கடவு அப்படின்ற இடத்துல, கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் ஒரு கிணத்துக்கடவு, அங்கே தான் இருக்குது. வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா 2025 ஜனவரி வரைக்கும் இருக்குங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா 2025 பிப்ரவரி வரையும் கொடுத்துருக்குறாங்க. பெர்மிட் இன்னும் 4 மாதம் லைவில் தாங்க இருக்குது. வண்டிக்குள்ளே நீங்கள் பார்க்குறதான் கண்டிஷன் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ஏன் இது இன்னும் இவ்வளோ நீட்டாக இருக்குன்னா சிங்கிள் ஓனரில் தாங்க இருக்குது. வண்டி எடுத்ததுலேருந்து சிங்கிள் ஓனரில் தான் இருக்குது. வண்டிக்குள்ளே பார்த்திங்கன்னா 2 சப்பு சரௌண்டிங் ஃபுல்லாகவே வந்துடும். ஒரு டிவி கொடுத்துருக்குறாங்க, ஒரு கிறிஸ்டல் பால், தேவையான அளவுக்கு லைட்டிங் கொடுத்துருக்குறாங்க. ஏர் ஹாரன் வந்துருங்க. சீட்டு எல்லா சீட்டுமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்கும். புஷ்பேக் சீட்டு, எஸ்கேல வந்து சீட்டு போட்டிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த சைடு துணி எல்லாமே ரீசெண்டாக சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நீட்டாகவே இருக்குன்னா, சவுண்டு மணியாட்டம் இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி கோயம்புத்தூர் பாஷையில் சொல்லியிருந்தார். உண்மையுமே சூப்பராக இருந்தது வண்டி. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 23,80,000 ரூபா சொல்கிறீங்க. 23,80 அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கம்மி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வண்டி நம்பரும் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.